அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு சித்திரை மாதத்தில் சிறப்பு மிகுந்த அமாவாசை திதியானது இருக்குதுங்க. நாள் முழுமைக்குமே நமக்கு இந்த அமாவாசை திதியானது இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள், பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவு இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமியை வந்து சொல்லலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான், பலன் தரக்கூடியது தான். இருந்தாலும் தமிழ் வருடத்தில் வரக்கூடிய இந்த சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரியது, அமாவாசை அப்படிங்கிறது சூரியனுக்கு உரியது. சூரியனுக்கு உரிய கிழமைன்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை. கரெக்டாக இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேயே இந்த அமாவாசை திதியானது இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த அமாவாசை திதியை முன்னிட்டு சிறப்பான பதிவுகள்னு நிறைய வந்து போட்டிருக்கேன். அதில் ஒரு செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, அதை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சிங்கன்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு. அடுத்தது குளிக்கும் தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறையை வந்து எழுதி குளிங்க, உங்களை பாடைப்படுத்தின அத்தனை பிரச்சனைகளும் வந்துட்டு நீங்கும், உங்கள் வீட்டில் இனி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு. அதிலே பார்த்தீங்கன்னா காகத்துக்கும் புறாவுக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் குறித்தும் வந்து அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய ஒரு தீப முறை குறித்து ஒரு பதிவு போட்டிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு அமாவாசை நாள் இரவில் போடணும்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில், குறிப்பாக சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாளில் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம். எதற்காக இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது கடன் பிரச்சனை தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையால் கடனை வாங்கிட்டு திரும்ப வந்து அந்த கடனை கட்டுவதற்குண்டான வட்டி தொகையை வந்து கையில் சேர மாட்டேங்குது. அப்புறம் எங்கே வந்து அசலை முழு கொடுத்து முழு கடன்லேருந்து விடுபடுறது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம்தான் இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு இருக்குது. நம்ம சேனல்லேயே நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு பரிகாரம் சொல்லுங்கள், கடன் பிரச்சனை தீர்வதற்கு பரிகாரம் சொல்லுங்கன்னு தான் நிறைய வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்காக இந்த அமாவாசை நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நாளைய நாளில் நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை, சொந்தக்காரங்க வீட்டுக்கு விடுமுறைக்காக போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் நான் சொல்லக்கூடிய பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, அந்த பொருள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். முக்கியமாக ஒரு டைமிங் சொல்கிறேன். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் காத்திருக்கணுங்க. அதனால் டைமிங் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதியம் 12 மணியிலிருந்து 1:30 இடையே உள்ள இந்த 90 நிமிடங்கள், அதாவது 1.5 மணி நேரம் தான் நமக்கு இருக்கக்கூடிய டைமிங்கு. அந்த டைமுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இல்லைனாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிகவும் அவசர பதிவுன்னு சொல்லி நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது ஒன்றும் பெரிய கிடைக்காத பொருளெல்லாம் இல்லை, அதனால் நீங்கள் ஈஸியாகவே வந்து வாங்கிடலாம். சரி, இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொள்ளு பருப்பு தான் தேவைப்படுது. அதாவது ஹார்ஸ் கிராம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா கேதுவிற்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்கெல்லாம் கொள்ளு வச்சு நம்ம பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் செவ்வாய்க்கிழமை நாளில் கொள்ளு பருப்பை வச்சு ஒரு பரிகாரம் செய்முறை விளக்கத்தோடையே வந்து செஞ்சு காட்டி போன வருஷமே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு ரீச் ஆச்சு. நிறைய பேர் வந்து செஞ்சு பலனடைஞ்சதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே பரிகாரத்தை தான் நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய அமாவாசை திதியில் நம்ம செய்ய போகிறோம். இப்போ மதியம் 12 மணிலேருந்து 1:30 இடையே உள்ள நேரத்தில் ஒரு ஸ்பூன் கொள்ளு பருப்பை வந்துட்டு நீங்கள் எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கணும். இப்போ வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. கார் பார்க்கிங் இருந்துச்சுன்னா அங்கே வந்து நீங்கள் நின்றுக்கலாம், அல்லது மொட்டை மாடியில் நின்றுக்கலாம். இல்லை உங்களுக்கு எங்கே வந்து இப்போ கேட்டுக்கு வெளியில் வசதியாக இருக்குது, நான் நின்று பண்ணினாலும் யாரும் என்னை எதுவும் பார்த்துக்க மாட்டாங்க, ஒன்றும் வித்தியாசமாக நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே கூட வந்துட்டு நின்றுக்கலாம். நின்றுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை, அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அந்த கடன் தீரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அப்படியே உங்களுடைய கையில் வச்சுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 7 முறை வந்து சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 7 முறை வந்து சுற்றுங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. Left to right, right to left, அதாவது கிளாக் வைஸில் 7 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 7 டைம்ஸு. நீங்கள் எந்த திசையை பார்த்து நிற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நீங்கள் நிற்கணும். ஒரு முக்கியமான விஷயம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது அவசியம் வந்து குளிச்சிடணும், குளிக்காமல் வந்து இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் குளிக்கலை, இனிமேல் தான் குளிக்கவே போகிறேன், அதாவது காலையிலேருந்து நான் குளிக்கலை, இனிமேல் தான் குளிக்க போகிறேன் அப்படின்னா ஓகே தான். இல்லைன்னா நீங்கள் 2 முறை வந்து குளிக்கிற மாதிரி வரும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் 12 மணிக்கு மேலே தான் வந்து இதை செய்ய போகிறீங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா அமாவாசை நாளுங்கிறதுனால நேரமாகவே குளிச்சுட்டு பூஜைக்கான ஏற்பாடுகளெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்ச பிறகு மறுபடியும் ஒரு முறை வந்து குளிக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்து நின்றுக்கிறீங்க, இடது கையில் கொள்ளு பருப்பை வச்சுக்கிறீங்க, உங்களுடைய தலையை இடது டு வலது 7 முறை, வலது டு இடது 7 முறை இந்த மாதிரி சுற்றணும். இப்படி சுற்றும் போதும் கூட நீங்கள் வந்து கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்து சுற்றுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பறவைகள் வரும், அதாவது மொட்டை மாடியிலலாம் போட்டால் பறவைகள் வந்து சாப்பிடுன்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்து இந்த கொள்ளு பருப்பை போட்டுருங்க. அது மாதிரி எதுவும் வராதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போய் எங்கேயாவது மண் செடி கொடி எல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் போட்டுருங்க. எறும்பு புற்று இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. மொத்தத்தில் எங்கேயாவது ஒரு மணற்பாங்கான இடத்துல நீங்கள் இதைய போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரியே வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய இஷ்டம், இல்லைன்னா தலையில் நீங்கள் தண்ணீர் தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், இப்போ என்னுடைய பேரில் கடன் இல்லை, என்னுடைய கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு பதிலாக நீங்கள் செய்ய முடியாது. அவர்கிட்ட இந்த பரிகாரத்தை சொல்லுங்கள், அவரையே வந்து அவருக்கு சுற்றிட்டு எங்கேயாவது இப்படி தூரமாக இந்த கொள்ளு பருப்பை தூக்கி போட சொல்லுங்கள். யார் பேரில் கடன் இருக்குதோ அவங்க தலையை தான் வந்து சுற்றணும், அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சதா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.